இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் இந்தியா பாகிஸ்தான் உறவுகளில் புதிய பதற்றத்தை உருவாக்கியது. இந்த தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்திய அரசு இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானில் செயல்படும் பயங்கரவாத அமைப்புகள் பொறுப்பாக உள்ளன என்று குற்றம் சாட்டியது. இதனையடுத்து இந்தியா பாகிஸ்தான் தூதர்களை நாடு கடத்தியது, விசா சேவைகளை நிறுத்தியது மற்றும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையை மூடியது. இதனைத் தொடர்ந்து இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய பாதுகாப்பு நடவடிக்கையாக பதிவானது. இந்தியாவின் புலனாய்வுத் துறைகளால் சரியாக கணிக்கப்பட்ட பாகிஸ்தான் ஆதரவாளர்களின் பயங்கரவாத முகாம்கள் பொக்லா, சண்டூர், முசாஃபராபாத் மற்றும் புஞ்ச் எல்லை பகுதிகளில் அடையாளம் காணப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அங்கு இந்திய விமானப்படை மற்றும் சிறப்பு படை வீரர்கள் இணைந்து நடத்திய தாக்குதலில் பயங்கரவாத முகாம்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதல் இந்தியாவின் தரப்பில் மிகச் சக்தி வாய்ந்த தாக்குதலாக இருந்தது. இனிமேல் பயங்கரவாதத்துக்கு நிதி மற்றும் அரண் தரும் எந்த அமைப்பும் விட்டு வைக்கப்படாது என்ற கூற்று இந்த ஆபரேஷன் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் இதற்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தான் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. பாகிஸ்தான் விமானப்படை எல்லையை தாண்டிய நிலையில் ராஜூரி மற்றும் குப்வாரா எல்லைப் பகுதிகளில் இரண்டு இந்திய இராணுவ காவல் நிலையங்கள் மீது மிசைல் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகின. இதில் இரண்டு இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். மேலும் பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்தனர். பாகிஸ்தானின் இந்த பதிலடி முயற்சிகள் இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களில் மீண்டும் ஒரு உள்பார்வையை ஏற்படுத்தின. இந்தியா பாகிஸ்தானின் பாய்ச்சலுக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை என்றாலும் விமான பறக்கும் மண்டலங்களை மூடிவிட்டு எல்லை பாதுகாப்பு படைகளுக்கு அதிநவீன ட்ரோன்கள், நைட் விசன் மற்றும் வாகனங்கள் அனுப்பி பாதுகாப்பு படையை ஆயத்த நிலையில் கொண்டு வந்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் ஊடகங்கள் இந்தியா இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது என தெரிவித்து வந்தாலும் பாகிஸ்தான் அரசு எதையும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. அதேவேளை இந்தியா வெளியுறவுத்துறையால் பாகிஸ்தானின் திட்டமிடப்பட்ட பதிலடி முயற்சி சர்வதேச சட்டமீறல் என குற்றம் சாட்டப்பட்டது. இந்த இருதரப்பு பதிலடி நடவடிக்கைகள் தொடர்வதால் பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் பொதுமக்களிடையே பயம் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தனர். இரு நாடுகளும் தங்களது விமானப்படைகளுக்கு மெகா டிரான்ஸ்போர்ட் மற்றும் சர்வைலன்ஸ் சிஸ்டம்களை வழங்கி பாதுகாப்பை அதிகரித்துள்ளன. மொத்தத்தில் பதிலடி நடவடிக்கையில் எந்த நாடு முன்னிலையில் உள்ளது என்பது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இரு தரப்பிலும் பாதிப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் எல்லைப் பகுதியில் பதற்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. குறித்த பதற்ற சூழ்நிலை விளையாட்டுத் துறையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்தியன் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பருவம் பாதுகாப்பு காரணங்களால் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது.
அண்மையில் நடைபெற்ற சண்டூர் தாக்குதல் மற்றும் அதன் பின்னணியில் பாகிஸ்தானின் பதிலடி முயற்சிகள் இந்தியாவின் வட மாநிலங்களில் உள்ள முக்கிய நகரங்களில் ஹை அலர்ட் ஜோன்ஸ் பிரகடனப்படுத்தப்பட்டன. இதன் விளைவாக மொகாலி, லக்னோ, ஜெய்ப்பூர், டெல்லி ஆகிய பகுதிகளில் நடைபெறவிருந்த ஐபிஎல் போட்டிகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவாக உள்ளதால் முதலில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. பிசிசிஐ மற்றும் ஐபிஎல் நிர்வாகக் குழு இந்திய உள்துறை அமைச்சகத்துடன் கலந்தாய்வு செய்து ஒரு வாரத்திற்கு அனைத்து போட்டிகளையும் ஒத்திவைக்க முடிவு செய்தது. இதனை பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்டா அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அணிகளின் பயண திட்டங்கள், வீரர்களின் பாதுகாப்பு மற்றும் மைதானங்களில் நடைபெறும் கூட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. இதனால் ஐபிஎல் அணிகள் பாதுகாப்பு காரணங்களால் தங்கள் பயணங்களை ரத்து செய்தன. தற்போது ஐபிஎல் நிர்வாகம் இடைநிறுத்தப்பட்ட போட்டிகளை தென்னிந்தியாவில் உள்ள சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் உலக நாடுகள் தங்கள் பார்வையை இந்தியா பாகிஸ்தான் மீது திருப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து அமெரிக்கா தலையீட்டில் மே பத்தாம் தேதி இரு நாடுகளும் தீவிர தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்தும் வகையில் தற்காலிக அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இரண்டு அணு ஆயுத நாடுகளிடையே நேரடி போரை தவிர்க்க முக்கியமாக அமைந்தது. இவ்வமைதி ஒப்பந்தம் உலக நாடுகளிடையே குறுகிய நேரத்திற்கு மட்டுமே நிலவியது. ஒப்பந்தத்துக்குப் பிறகு முதலாவது இருபத்து நான்கு மணி நேரத்திலேயே இரு நாடுகளும் ஒருவரையொருவர் மீது ஒப்பந்த மீறல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. காஷ்மீர் எல்லைப் பகுதியில் நடந்த சிறிய அளவிலான தாக்குதல்கள் இந்த அமைதி நிலையை உடைக்கும் சூழ்நிலையை உருவாக்கின. மேலும் ஐக்கிய நாடுகள், ஜி ஏழு நாடுகள், சீனா, ஐக்கிய இராச்சியம் ஆகியவை மீண்டும் குரல் எழுப்பும் அளவிற்கு சென்றது. அமெரிக்கா சுமூகமான உரையாடலை வலியுறுத்தியது. சில நாடுகள் இந்தியாவின் தாக்குதல்களை பாதுகாப்பு நடவடிக்கை என ஆதரித்தன, குறிப்பாக பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் போன்றவை. மற்ற சில நாடுகள் இருதரப்பினரையும் சமாதான வழிமுறைகளுக்கு திரும்ப அழைத்தன. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் தொடர்ந்தால் அது ஒரு முக்கியமான சர்வதேச அபாயத்திற்கு வழிவகுக்கும். இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை வைத்திருப்பது இதை ஒரு உலகளாவிய பாதுகாப்பு சவாலாக மாற்றும். ஒரு தவறான கணிப்போ ஓர் தவறான நடவடிக்கையோ தீராத சிக்கலுக்கு காரணமாகலாம் என்பதை சர்வதேச சமூகம் எச்சரிக்கிறது. எதிர்காலத்தில் தற்காலிக அமைதி மட்டுமின்றி நீடித்த சமாதானம் மற்றும் உரையாடல் வழியாகவே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை நாட வேண்டும் என்பது உலக நாடுகளின் நிலைப்பாடாகவே உள்ளது.
मस्ती काली करवा ली भाई। हाँ देखना वाम कैसे आ रही है वहां से। ओए, अभी वीडियो कैच होगी।
मस्ती खाली करवानी पहले। हाँ देखना आवाम कैसे आ रही है वहाँ से। अभी वीडियो कैच होगी।
இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.